Okay, only mass. Vijay சார்ன்ற அவருடைய மாசுக்கு ஓட்டு போடு. ஒருவேளை சார் இது எல்லாமே கரெக்டாக நடந்து வந்தால் சார் தமிழகத்தில் ஒரு புதிய புரட்சி ஏற்படும் அரசியலில். அண்ணாவோட இதயக்கனி எப்படி வந்து எம்ஜிஆர்னு சொன்னாங்களோ அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட நான் போஸ்டே இல்லாம அவர் வெற்றியை நான் பார்க்குற பல லட்சம் பேர்ல முன்னணியில நம்பர் ஒன்னா இருக்கணும்னு ஆசை எனக்கு. ரஜினியை விட்டுட்டு வந்தேன்னா நான் இந்த உங்களுக்கு கிளியர் பண்றேன். ரஜினி ஆட்சி, ரஜினியை வந்து கட்சி ஆரம்பிச்சு அங்க எனக்கு பதவி கொடுக்கலன்னு கோச்சிக்கிட்டா வந்தேன், இல்ல கவுத்து விட்டு வந்தேனா? அவர் வரலங்க. நான் நினைச்சிருந்தா டிஎம்கே போயிருக்கலாம்ல, பேசுறதுக்கு ஆள் இருக்கு எனக்கு. எனக்கு ஏடிஎம்கே டிஎம்கேல நிறைய இன்ஃபுளுன்ஸ், எனக்கு நிறைய ஃப்ரெண்டு. எங்க உதயநிதி ஸ்டாலின் டைரக்டா போய் நான் பேச முடியுங்க? எங்க ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பருங்க அவரு. ரஜினியை கவுத்து விட்டுட்டு, ரஜினியை காலை வாரி விட்டுட்டு, ரஜினியை காரி துப்பிட்டு அப்படியே வந்தேன் நான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று விஜய் கட்சியில புதிய நிர்வாகிகள் பட்டியல் வந்திருக்கு. ஆதவ் அர்ஜுனாவுக்கும் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அவரோடு சேர்ந்து சில பேருக்கும் பதவிகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய பார்வை என்ன?
ஆதாயம் கிடைக்குமா ஆதவ வருகையால்? இதுதான் இன்னைக்கு அரசியல் வட்டாரங்களில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் ஒரு விஷயம். என்னன்னா, இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசியலே எதிர்பார்ப்பு யாருன்னா திரு விஜய் அவர்கள். திரு விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள நுழைஞ்ச உடனே தமிழ்நாட்டோட அரசியல் போக்கே மாறிடுச்சு. அதுக்கு திரு விஜய் சார் வரலன்னு வச்சுங்களேன், இன்றைய அரசியல் என்னவா இருக்கும் அப்படின்னா, டிஎம்கே ஏடிஎம்கே லீடர் இல்லை, சீமான் கத்திக்கிட்டே இருக்காரு, அண்ணாமலை அப்பப்போ வந்து ஏதோ ஒன்றுத்த லாஜிக் பாயிண்டாக பேசுகிறாரு. பட் டிஎம்கேங்கிற ஒரு சக்தியை வந்து அசைச்சு பார்க்க முடியுமா இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தா கூட அப்படின்ற ஒரு கேள்வி வந்து திரு விஜய் அரசியல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. ஆனால் இன்னைக்கு திரு விஜய் அவர்களின் தா வே கா அப்படிங்கிற கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் மாற்று கட்சின்னு வந்து மக்கள் மனசுலேயே வந்துருச்சு.
எப்படி சார் ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு சொல்லுவாங்க. திமுக அப்படி இருக்கு. ஆதவ்
ஆதவே ஆதவனை மறைக்கிறதுக்கு ஆதவே வந்துட்டாரு. எங்க திரு விஜய் அவர்கள் ஆதவனை மறைத்து வைக்க ஆதவனையே இறக்கிட்டாரு. யாரு? aadhav arjuna அவரையே இறக்கிட்டாரு. தவெக இனி தமிழ்நாட்டை தவிக்க விடாது. தவிக்கா, அதாவது ஷார்ட் ஃபார்ம்ல தமிழ்ல சொல்லணும்னா தமிழகம் இனி தவிக்கா, ஏனென்றால் காரணம் தவெக. இதுதான் பஞ்ச் லைன். நீங்க அவருக்கு அர்ஜுனுக்கு எத்தனையோ ஆப்ஷன் இருக்கு. யாருக்கு? ஆதவ் அர்ஜுனுக்கு எத்தனையோ கட்சி ஆப்ஷன் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவர் நினைச்சிருந்தா டிஎம்கே போயிருக்கலாம். ஏன்னா அவர் டிஎம்கேக்கு போன எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணவர் தான். அவருக்கு டிஎம்கே வந்து யாரோ கிடையாது. ஆனா அவர் அங்க போகல. அதே மாதிரி அவர் நினைச்சா பிஜேபி போயிருக்கலாம், ஏடிஎம்கே போயிருக்கலாம். ஏன்னா இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள பர்சன், பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு அவர்கிட்ட. அவர் நினைச்சா இம்மீடியட்டா போகலாம். ஆனால் ஏன் விஜய் கட்சியை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் மக்களின் கட்சியா மாறிடுச்சு. ஓகேங்களா? நீங்க ஒன்றும் இல்லை சார், சேலம்ல இவர் ஒருத்தருக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. அந்த கட்டிங் கிளிப்பிங்கை வேணா நீங்க இதில் சேருங்க. இவருக்கு ஒரு ஒரு சேலத்தை சேர்ந்த ஒருவருக்கு திரு விஜய் அவர்கள் ஒரு போஸ்ட் தராரு, பார்த்திபன் ஒருத்தர்.
பார்த்திபன் ஒருத்தர்.
அந்த பார்த்திபனுக்கு நடிகர் பார்த்திபனோட பெரிய உற்சாகம், புதிய பாதையில பார்த்திபனுக்கு வந்து ஒரு உற்சாகம் கிடைச்சது. அதை விட இவருக்கு கிடைக்குது. அது பார்த்திபனுக்கு கிடைச்ச மரியாதை இல்லை, ஆனானப்பட்ட விஜய் உன்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ நீ லக்கின்னு சொல்லிட்டு அங்கே கொண்டாடினாங்க. பார்த்தீங்களா அந்த வீடியோ பார்த்தீங்களா? பெரிய ஒரு க்ரௌடு. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரமும் பூந்தமல்லியோ ஒருத்தர் அங்கேயும் வந்து பெரிய இது வந்து வச்சு பூ அள்ளி கொட்டினாங்க.
ஆமா ஆமா,
இதெல்லாம் காரணம் யாருன்னா அவங்களுக்கு பண்ணல, பார்த்திபனுக்கு பண்ணவில்லை. பார்த்திபனுக்கு அந்த அந்த அங்கீகாரத்தை கொடுத்தார் பார்த்தீங்களா திரு விஜய், அவரை அவங்க கொண்டாடுறாங்க.
லியோல பார்த்திபனா நடிச்ச விஜய் கொடுத்ததுன்னு
Vijay very good. Leo, லியோனாலே சிங்கம் தானே, லியோன்னு சொன்னாலே சிங்கம். அந்த சிங்கத்துக்கு கொடுத்த மரியாதை தான் இவங்களுக்கு கொடுக்கறது. இதே மரியாதையை மக்களும் கொடுப்பாங்க. அங்கே வந்து கூ கூடினது பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து மக்களாக தான் இருந்தாங்க. நான் பார்த்ததில்ல. அவருடைய ரசிகர்கள் ஒரு பக்கம், இன்னொன்று அவர் ஏதோ நல்ல பார்த்திபனுக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்குன்னு நினைக்கிறேன். பெரிய கூட்டம், நானே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். என்னன்னா அப்போ என்ன தெரியுது அப்படின்னா, தமிழக மக்கள் ஒரு நல்ல ஆள் வந்தால் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற வெறியில ரொம்ப வருஷமா இருக்காங்க சார். ஏன் திருப்பி திருப்பி வெற்றிடம் வெற்றிடம் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் அப்படின்னா, ரஜினி சார் பத்தொன்பதுல நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நல்ல வெற்றிடம் தெரிஞ்சுது. அரசியல்ல ரஜினி சாருக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தது. பட் அன்பார்ச்சுனேட்லி அவர் வரல. அப்போ வெற்றிடம், அந்த வெற்றிடம் இல்லைன்னு சொல்லியிருந்தா ஏன் ஸ்டாலின் அவர்களுடைய டிஎம்கே குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தானே எல்லா தொகுதியிலையும் ஜெயிச்சுது? அப்ப அது அது எதை உணர்த்துது? ஏற்கனவே ஏடிஎம்கே ரெண்டு முறை ஜெயிச்சிருக்கு, வாஷ் அவுட் ஆயிருக்கணும் நியாயமா தெரியுமா? ஏடிஎம்கே வாஷ் அவுட் ஆயிருக்கணும், வாஷ் அவுட் ஆகலை. இவங்க ஜெயிச்ச தொகுதியெல்லாம் கம்மி கம்மி ஓட்டில் தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்படி என்னன்னா போனா போதுன்னு போட்ட ஓட்டு, அப்படிதான் நம்ம அதை எடுத்துக்கணும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ்னு ஒரு பெரிய ஒரு சோர்ஸ் ஒன்று வந்துருச்சு. அந்த சோர்ஸ் வந்து திரு விஜய் சார். இப்போ விஜய் சார் வந்து நா நாளைக்கு அப்படியே எல்லாத்தையும் புரட்டி போட்டு வரான்னா நீங்கள் புரட்டி போகிற அளவுக்கு நீங்கள் வச்சில்ல நாட்டை. ஆனால் உங்களோட சிறந்த அரசியல் அமைப்பு இருக்கும். அவர் மூணுத்துல வந்து தெளிவாக இருப்பார் நான் நம்புகிறேன், மக்களும் நம்புகிறாங்க. இளைஞர்களின் எதிர்காலம், பெண்களுக்கான பாதுகாப்பு அண்டு கல்வி, அதுதான் இன்னைக்கு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. பெண்களுக்கான பாதுகாப்பு, எஜுகேஷனை வந்து ஃப்ரீ பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எஜுகேஷனை மட்டும் ஒருத்தனுக்கு நல்ல, அதாவது படிப்பு கொடுக்கறது வேலை முக்கியம் இல்லை சார். ஏன் இன்னொன்று நான் சொல்கிறேன் சார், உங்களுக்கு படிப்பு முக்கியம் இல்லை சார். ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னு ஒன்று வந்துருச்சு சார். இனிமேல் நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்கள் ஃபைட்டே பண்ண முடியாது சார். இப்போ உங்களுக்கு என்ன தெரியுமா கற்றுக் கொடுக்கணும்? முதல்ல அறம்னு ஒன்று கற்றுக் கொடுப்பாங்க.
அதாவது ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், தனக்குள்ள இருக்கிற சக்தியை அவன் வெளியே கொண்டு வந்து இந்த உலகத்தை பவர்ஃபுல்லா மாத்தணுங்கிறது தான் உண்மையான கல்வி. நம்ம கல்வி அதான் சார். இந்த வெள்ளைக்காரனுங்க கொண்டு வந்து சனியை முடிச்சவனுங்க திணிச்ச கல்வி சார் இது. நம்ம இதெல்லாம் அறம் சார்ந்தது சார் நம்ம கல்வி. அது திருப்பி வரணும்.
ம்.
உங்களை வேல்யூ பண்ணணும், மனிதர்களை மனிதர்கள் வேல்யூ பண்ணணும். சும்மா புத்திசாலியா நான் படிச்சுட்டு வெள்ளைக்காரங்கிட்ட வேலைக்கு போறதா உங்களுக்கு சார்? வெள்ளைக்காரன் எதுக்கு தெரியுமா சார் நமக்கு படிப்பை கொண்டு வந்து இங்க திணிச்சான்? எல்லாம் சொல்லுவானுங்க, மெக்காயில் வந்து நமக்கு வந்து படிப்பை கொடுத்தாருன்னு. பைத்தியக்காரனுங்களா, உன்னை வேலைக்காரன் ஆக்கிறதுக்கு அவனுக்கு லாங்குவேஜ் தெரியணும். நீ தமிழ்ல போய் பேசினா அவனுக்கு லாங்குவேஜ் தெரிய மாட்டேங்குது. அப்போ உனக்கு மடையா, உனக்கு இங்கிலீஷை நான் கற்றுக் கொடுக்குறேன்னு கற்றுக் கொடுத்தான். நீ அவங்களாம் வரலன்னா எங்களுக்கு கல்வி. மடையர்களே, அன்னைக்கு குருகுலம் முப்பத்தி மூணாயிரம் குருகுலம் இருந்ததுங்க. தெருவுக்கு தெருவு வந்து ஒரு வீடு திண்ணை இருக்குங்க, மரம் இருக்குங்க. படிப்பு வந்து எல்லாருக்கும் பொதுவாக இருந்தது. பெண்களுக்கு தான் முக்கியமான படிப்பு.
இப்போ விஜய் மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு நீங்க சொல்றீங்கல்ல சார். இப்போ அதுல வந்து இன்னைக்கு க கட்சியில வந்து சேர்ந்துருக்கிறவங்கல்ல யாராவது ஒரு எக்ஸ் எம்எல்ஏ, ஒரு எக்ஸ் மினிஸ்டர், ஒரு கட்சியில மாபெரும் தலைவராக இருந்த மக்கள் சக்தி இருக்கக்கூடியவர்கள், அப்படி யாரும் வரலையேன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
எஸ், அதெல்லாம் வேணாம் சார் எங்களுக்கு. அப்புறம் அவரால் தான் ஜெயிச்சுப்பீங்க. இப்போ இன்ன வரைக்கும் நீங்க ஒண்ணு சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்கிறீங்க? பண்ருட்டி வந்து தான் அவர் விஜயகாந்த் சாரை கைட் பண்ணாரு. பண்ருட்டியார் வந்து எம்ஜி விஜயகாந்த் சாருக்கு பெரிய ஹெல்ப் பண்ணாருன்னு. அப்படிலாம் எங்களுக்கு எந்த சீனும் வேணாம். ஓகே, ஒன்லி மாஸ் விஜய் சார்ன்ற அவருடைய மாசுக்கு ஓட்டு போடு. ஓகே,
மாசு கொஞ்சம் தவறுனா தமாஸ் ஆயிடுமே சார்.
அப்ப பரவாயில்ல, நாங்க சம்மர் சாட்டை எடுத்து திருப்பி வருவோம் சார். ஒன்னே ஒண்ணுத்துல மட்டும் திரு விஜய் சார் வந்து ஸ்மார்ட்டா காயின் நவுத்துனா, அதுக்கு தான் நான் எனக்கு ஆதவ் அர்ஜுன் அதை செய்வார் என்று நம்புகிறேன். ஏன்னா கள நிலவரம் தெரியும்,
அவர் செய்வாருன்றது வேற மாதிரி சொல்ற மாதிரி தெரியுது. எப்படி செய்வாருன்னு சொல்றீங்க?
இல்ல விவரமா செய்வார்ன்றது தான்.
இல்ல, நேத்து அவருக்கு பதவியை அறிவிக்கிறாங்க.
என்ன
அறிவிச்ச உடனே நேரா வண்டி அம்பேத்கர் திடலுக்கு விட்டுருக்காரு. திருமாவளவன் அவர்களை சந்திச்சிருக்காரு. என்ன கேம் பிளான்?
இல்ல தப்பு இல்லையா சார்? ஏன்னா அடிப்படையில் திரு ஆதவ் அர்ஜுன் இன்னைக்கு நம்ம பேசுறோம்னா கடந்த ரெண்டு நாள் அவர் பேசு பொருள் யாரால நினைக்கிறீங்க? திரு திருமாவளவன் தானுங்க. தொல் திருமாவளவன் கட்சியில் அவர் ஜாயின் பண்ணி ஓப்பனா எங்களுக்கு எங்கள் தொல் திருமாவளவன் அவர்களை துணை முதல்வர் ஆக்க வேண்டும், எங்களுக்கு இவ்வளவு சீட்டு வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சதுல தான் கவனிக்கப்பட்டார் அவர், இல்லையா? அதுக்கு முன்னாடி அவர் வந்து கவனிக்கப்படல, யாருன்னே தெரியாது. மேக்சிமம் மார்ட்டினோட மாப்பிள்ளைங்கிறது ஒரு சிலருக்கு தெரியும். இன்னைக்கு நீங்க அந்த கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு அவ்வளோ ஒரு ஃப்ரீடம் அவர் கொடுத்தாரு. அந்த இடத்துல நம்ம திருமா சாரையும் பாராட்டணும். ஏன்னா ஒரு இம்மிடியட்டா, ஏன்னா அவர் நல்லா படித்தவர். நீங்க நல்லா கேட்டுங்க, தொல் இவருடைய பலம் என்னன்னா, ஆதவ் அர்ஜுனுடைய பலம் என்னன்னா, இன்னைக்கு நான் பாரிவேந்தர் ஐயாவை சந்திச்சேன்.
நம்ம பாரிவேந்தருக்கு ஐஜேகே, அவரு சொன்னார், அவன் நல்லா படித்த பையன், விவரமான பையன், தங்கமான பையன், அவர் பெரிய அவருடைய மாற்றத்துக்கு அவர் ஒரு காரணமாக இருப்பாருன்னு சொல்கிறாரு அவர்.
ஐஜேகே.
இப்போ அவர் வரைக்கும் அந்த நாலேஜ் இருக்குன்னா அப்போ ஆதவ அர்ஜுனை நீங்கள் வந்து தவிர்க்க முடியாத ஒரு பர்சனாலிட்டி தான். அப்போ அப்படி ஒரு பர்சனாலிட்டியை கரெக்டாக திரு திருமாவளவன் பயன்படுத்தி அவரையும் உயரத்துக்கு கொண்டு வந்தார். அப்புறம் ஒரு இடத்துல அதுவே சிக்கலாக மாறுது. எங்கே சிக்கலாக மாறுதுன்னா டிஎம்கேக்கு பிரச்சனை வருது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அவர் வந்து ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணி சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. ஆனால் சஸ்பென்ஸ் அப்போயே உடஞ்சிருச்சு, அவர் அடுத்து அங்கே தான் போவார்னு. அதே மாதிரி அங்கேயே போயிட்டாரு. சரியான இடத்தை தேர்வு செய்திருக்கிறார்.
இல்லை, எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா சார், விஜய் கட்சியில போய் சேர்றாரு, அவரை மீட் பண்ணிட்டு இமீடியட்டா இங்க வராருன்னா விஜயோடைய ஒப்புதல் இல்லாமல் வரமாட்டார் வேற கட்சி தலைவரை வந்து சந்திக்கும் போது. இப்போ எனக்கு என்னன்னா, vijay katchi நாளைக்கு தேர்தலில் சந்திச்சாலும் ரஜினி ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் வருது. ரஜினி ஒரு விஷயத்த சொன்னார், நான் கட்சி தொடங்கினாலும் நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை அப்படின்னு.
ம்
அந்த மாதிரி விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை, திருமாவளவன் போன்ற இன்னொருத்தரை மக்களுக்காக இத்தனை ஆண்டு காலம் உழைத்த ஒருத்தரை தான் சிஎம் கேண்டிடேட்டா நிறுத்த போறாங்களா?
இல்லை, அது அவருடைய ரசிகர்கள் தமிழகம் ஒத்துக்கவே மாட்டாங்க. விஜய் சார் தான் சிஎம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அவர் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம ஆட்சியை பிடிக்க போகிறோம், தயாராகுங்க, நம்மளோட சேர்ந்து பயணிக்கிறவங்கள நம்ம கூட்டு சேர்த்துக்கலாம் தான் சொல்ல வந்து கூப்பிட்டு வந்து சேர்ல உட்கார வைக்கிறேன்னு சொல்ல. அப்படி அவர் பண்ணாருன்னா அவருடைய ரசிகர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அது
ஏன்னா அவர் சர்க்கார்லேயே ஒரு லீடு ஒன்று கொடுத்துருப்பாரு, உங்க ஊர் தலைவனை தேடி கண்டுபிடிங்க, இதுதான் நம்ம சர்க்கார், நான் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு வரல.
இல்லை, அது ஒரு படத்துக்கான கண்டென்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவர் யூஎஸ்லேருந்து வராரு, அதனால அந்த கதையோட கண்டென்ட்டாக பார்த்தீங்கன்னா again he has to go back. அவருடைய பெரிய சுந்தர் பிச்சையோட இன்ஸ்பிரேஷன் அது. ஆனால் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கும் மக்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றுறதுக்கு திரு விஜய் மாதிரி ஒரு தலைவன் வரணும். அங்கே திருமாவளவன்லாம் பத்தாது, இன்னமும் சொல்கிறேன் பத்தாது. அங்கே வந்து ஒரு பர்சனாலிட்டி தேவைப்படுது. திருப்பி நீங்கள் வந்து வேற ஒரு சண்டை ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ அண்ணன் வந்து வரக்கூடாதுன்னு இல்லை, ஆனால் அதுக்கான காலத்தை இன்னும் அவர் வந்து அவரோட அடி மனசுலேயே நம்பிக்கை வரணும். ஏன் சார் இன்னைக்கு ஆர் என் ரவி என்ன சொன்னார் கவர்னரு, அடுத்த முதல்வர் வந்து வரணும்னு சொன்னது ஒன்று இல்லை இல்லை அதெல்லாம் வந்து குழப்புறாங்கன்னும் போது மனதளவில் அண்ணன் ரெடி ஆகலன்றதை தான் அது காட்டுது. முதல்ல சார் மனதளவில் நான் ரெடி ஆகணும், நல்லா புரிஞ்சுங்க. ஒருவன் உயர்ந்து விட்டான் என்பது அவன் உயர்ந்ததா கற்பனை பண்ணி அதை பார்க்க ஆரம்பிச்சிடணும். அந்த பார்வையை ஆல்ரெடி விஜய் சார் பார்த்துட்டாரு. அவரு கோட்டையில உக்காடுறது, கொடி ஏத்துறது எல்லாம் அவர் மைண்ட்ல பார்த்துட்டாரு, மக்களும் பார்த்துட்டாங்க. இப்ப அதுதான் நடக்குமே தவிர அதனோட அதோட அண்ணன் தொல் திருமாவளவன் சேரலாம், எடப்பாடி அவர்கள் சேரலாம், எது வேணா சேரும். ஆனால் இன்னைக்கு ஸ்டேஜுக்கு சிஎம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு விஜய் இருப்பார். சரி, ஆல்ரெடி திரு எடப்பாடி அவர்கள் எட சிஎம்மா இருந்திருக்காரு, அவர் எப்படிப்பா இந்த கேமுக்குள்ள வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் அவங்கள நிர் ஒரு நிர்பந்தத்துக்கு கொண்டு வரும். அது காலம் நிர்பந்தத்துக்கு கொண்டு வரும்போது கட்சியை காப்பாற்றினா போதுங்கிற ஒரு எண்ணம் வரும். ரெண்டு சி துணை முதல்வர் இருக்கலாமே, தப்பு இல்லையா? அந்த துணை முதல்வரில் நீங்க சொன்ன மாதிரி திரு விஜய் அவர்கள் பெருந்தன்மையோட எடப்பாடி, நான் சும்மா ஒரு உளறேன், ஆனால் விஜய் சார் தான் சிஎம்ன்றதை அவருடைய ரசிகர்களும் மக்களும் எதிர்பார்க்குறாங்க. அவர் ஒரு சிஎம், துணை முதல்வர்களாக எடப்பாடி ராம அண்ணன் இருக்கலாம், எடப்பாடி சார் இருக்கலாம், பழனிசாமி சார் இருக்கலாம், அடுத்ததாக தொல் திருமாவளவன் இருக்கலாம். அதுக்குள்ள அவங்களுடைய பெருந்தன்மையில மாறிக்கலாம். இல்லைங்க நான் வந்து இன்னும் கூட ஒரு ஃபைவ் இயர்ஸ் நான் மக்களோட பல்ஸை பார்க்குறேன்ட்டு பெருந்தன்மையோட திரு விஜய் சார் வேற ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கலாம். ஆனால் அவர் மக்களுடைய பார்வையில் அவர் தான் முதல்வராக வரணுன்றது சார் மாற்றம். சார் மாற்றம்ன்றது என்ன சார்? நான் இது வரைக்கும் பார்த்தா இல்லாமல் புதுசாக ஒன்றை கொண்டு வாயா, அதானே மாற்றம். அப்போ யார் அது? அது ஒன்று அண்ணாமலை, இல்லை சீமான், இல்லை விஜய் சார். இது மூணுத்துல எது பெஸ்ட்டு, யாருக்கு ஓட்டு போடுவாங்க மக்கள்னு பார்த்தீங்கன்னா நம்பர் சா ஒன் சாய்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு விஜய் தான். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் எடுத்தோடனே எடுக்க முடியுமா? அது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா எல்லா கட்சியிலையும் பிரிஞ்சிருக்கு மக்கள் மனம். அதை ஒன்று சேர்க்கறதுக்கு நீங்கள் கூட்டணி தேவைப்படுது. அந்த கூட்டணிக்கு சரியான ஒரு ஆளை உள்ளே இறக்கி இருக்கிறது தான் ஆதவ் அர்ஜுன். அதான் நான் வந்து என்னென்னா மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் அர்ஜுன் அப்படி அர்ஜுனன் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் தேர் ஓட்டுவார் ஜெயிக்கணும்னு.
ஆமா,
இங்க அப்படியே உல்டா கிருஷ்ணன் என்ற ஒரு ரசிகர்களுடைய கடவுள் தான், கிட்டத்தட்ட கடவுளாவே வணங்குறவங்க எத்தனை, ரஜினியும் வணங்குவாங்க, எம்ஜிஆர் வணங்குனாங்க, இப்போ விஜய் வணங்குறாங்க. கிருஷ்ணன் என்ற அந்த மக்களுக்கு பிடித்த ஒரு ஒரு பர்சனாலிட்டியை இப்போ அர்ஜுனன் தேரோட்டியா போ ஓட்ட போறாரு. யாரு? ஆதவ் அர்ஜுன். அவர் தேரோட்டியாக மாறி திரு விஜய் அவர் என்ற ஒரு மாபெரும் சக்தியை வெற்றி களத்தில் கொண்டு வந்து இறக்குற வேலையை எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அழகாக அவர் பண்ணுவார். அதுதான் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு இல்லையா, பத்து வருஷத்துல பண்ண போறத நான் பத்து மாசத்துல செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமா அவர்கிட்ட ஒரு நன்றி உணர்வும் இருந்தது நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்னா உடனே அவரை வந்து பார்த்தது இது விஜய் சார்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருப்பாரு, சொல்லாம வந்திருக்க மாட்டார். இன்னொன்று சொல்லட்டுமா, தொல் திருமாவங்க கிட்ட சொல்லிட்டு தான் போய் சேர்ந்துருப்பாரு. அண்ணே நான் வந்து விஜய் சார்கிட்ட சேர்றேன்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் சேர்ந்துருப்பார். ஏன்னா அவருடைய ஆக்டிவிட்டியை பார்த்தா அவர் யாருக்கும் பயப்படுற மாதிரி, எதுக்கும் கவலைப்படுற மாதிரி, ஆனால் சின்ன ஒரு நேர்மை இருக்கணும்னு எதிர்பார்க்குற மாதிரி தெரியுது. ஒருவேளை சார் இது எல்லாமே கரெக்டாக நடந்து வந்தால் சார் தமிழகத்தில் ஒரு புதிய புரட்சி ஏற்படும் அரசியலில். என்னன்னா அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வரும் எதிர்காலத்தில். என்ன குற்றச்சாட்டு வரும்னா, நேற்று ஒருத்தர் டிபேட்ல சொன்னார், அவர் லாட்ரி ஃபேமிலியில் பின்னாடி இருக்கார், எதிர்காலத்தில் தமிழகத்துக்கு லாட்ரி வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டுன்னு. அது வந்து திரு விஜய் சார் அதை மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இங்கே ஏற்கனவே சாராய கடையை மூடுறது தான் நம்ம பெரிய வேலையாக இருக்குது இல்லையா? தமிழக மக்களுடைய ஒரே கனவு என்னவாக இருக்குன்னா, எல்லா டாஸ்மாக்கையும் மூடணும், அது மக்கள் அதுலேருந்து வெளியே வரணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி பொருளாதாரத்தில் சார் பெரிய தடுமாற்றத்தில் இருக்காங்க சார். நீங்கள் நாளுக்கு நாள் தற்கொலைலாம், கடன் தொல்லை, தற்கொலை எல்லாம் ஏதோ எதில் போய் நிற்கும்னா மதுபானத்தில் தான் போய் நிற்கும். ஒரு பக்கம் முதல்வர் குடிக்காதீங்கன்றாரு, பார்த்தீங்கன்னா ஒரு காரில் நம்ம ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனோம்னா நாலு டாஸ்மார்க் கண்ணுக்கு தெரியுது. அப்போ எப்படி மனம் தானே, மனம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். மூடிட்டிங்கன்னா நான் குடிக்க மாட்டேன், இதுதான் சைக்காலஜி. அப்போது திரு விஜய் அவர்கள் அதில் கொஞ்சம் கிளவராக இருப்பார்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நல்லது செய்ய வரு வருபவர் நல்லவர்களை துணைக்கு சேர்ப்பார். அந்த நல்லவராக எனக்கு தெரிஞ்சு ஆதவ் வந்து ஒரு ஒரு விவரமான பர்சனாலிட்டியாக தமிழகத்துக்கு ஒரு நல்ல த ஒரு ஆளாக இருப்பார்ன்றது என்னோட நம்பிக்கை.
அடுத்த லிஸ்ட்ல உங்க பேர் வருதுன்னு சொல்றாங்களே, உண்மையா?
இல்லை, நேற்று கூட ஒரு டிபேட் சேனலில் கேட்டாங்க, இவ்வளோ பிரவீன்காந்த் நீங்கள் பேசுறீங்க, உங்களுக்கு கொடுக்கலையே சார், என்ன சார் விஜய் சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை சார் நான் கேட்கல, நான் வந்து நானாக போய் ட்ரை பண்ணி, ஏன்னா அதுதான் இப்போ முறை, நான் உங்கள் கட்சியில் விருப்பமாக இருக்கேன் சார், முதல்ல அதில் வந்து உறுப்பினர் ஆகணும், அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணணும். எனக்கு என்னென்னா சார், நானாக போய் கேட்டு அது அப்போ இவ்வளோ நாள் நான் ஒர்க் பண்ணது அதுக்காகன்ற மாதிரி ஆகிடும். உங்கள் சேனல்லையே நான் எத்தனையோ கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது மேலே கொடுத்துருப்பேன். திரு விஜய் அவர்கள் வருவார், வெற்றி பெறுவார்ன்றதை பல பாசிட்டிவாக பாட்டெல்லாம் போட்டு நம்ம பண்ணியிருக்கோம். அது நிச்சயமாக அவருக்கு போய் சேர்ந்துருக்கோம். நிச்சயமாக அவர்கள் அழைப்பார்கள். அழைக்கும் போது திரு விஜயின் இதயத்தில் எப்படி எம்ஜிஆருக்கு ஒரு இதயக்கனி அண்ணாவோட இதயக்கனி எப்படி வந்து எம்ஜிஆர்னு சொன்னாங்களோ அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட நான் போஸ்டே இல்லாமல் அவர் வெற்றியை நான் பார்க்குற பல லட்சம் பேரில் முன்னணியில் நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு ஆசை எனக்கு. அவருடைய வெற்றியை பரவாயில்ல. ஏன்னா எனக்கு ரஜினி சாரை ஆசைப்பட்டேன் நான். என்னென்ன சார், ரஜினி சார் வந்தால் என்னென்ன சார்,
அதுவுமே சொல்றாங்க, இவர் என்னப்பா ரஜினி வரும்போது ரஜினிக்கு ஆதரவா பேசினாரு, இப்ப விஜய் வந்ததும் விஜய்க்கு ஆதரவா பேசுறாரு.
ரஜினியை விட்டுட்டு வந்தேன்னா நான் இந்த உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ரஜினி ஆட்சி, ரஜினியை வந்து கட்சி ஆரம்பிச்சு அங்கே எனக்கு பதவி கொடுக்கலன்னு கோச்சிக்கிட்டா வந்தேன், இல்லை கவுத்து விட்டு வந்தேனா? அவர் வரலங்க. நான் நினச்சிருந்தா டிஎம்கே போயிருக்கலாம்ல, பேசுறதுக்கு ஆள் இருக்கு எனக்கு. எனக்கு ஏடிஎம்கே டிஎம்கேல நிறைய இன்ஃப்ளூயன்ஸ், எனக்கு நிறைய ஃப்ரெண்டு. எங்க உதயநிதி ஸ்டாலின் டேரெக்டாக போய் நான் பேச முடியுங்க? எங்க ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பருங்க அவரு. நினச்சிருந்தா போயிருக்கலாம் இல்லையா? நினச்சிருந்தா போயிருக்கலாம். அதே மாதிரி ஏடிஎம்கேல நான் நினச்சிருந்தா போயிருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மேடம் என்னை கூப்பிட்டாங்க ஒருத்தர் மூலமாக, நான் போகல. ஏன்னா அப்போ எனக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லை இந்த இதில், நம்ம சினிமா சினிமான்னு தான் இருந்தேன். ஸோ அதனால் நான் எங்கேயுமே போகலையே.
வந்தால் மாற்றம் வரணும், அங்கே நம்ம ஹெல்ப் பண்ணுவோம், நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்மளும் கூட சேர்ந்து அதை ஒர்க் பண்ணுவோம்னு பார்த்தா ரஜினி சார் அதே கிரேஸில் அடுத்து ஒரு பர்சன் விஜய் இவ்வளோ சீக்கிரம் வருவார் நான் எதிர்பார்க்கல. நான் உண்மையிலேயே எதிர்பார்த்தது என்னன்னா இன்னொரு அஞ்சு பத்து வருஷம் கழிச்சு வருவார், அப்போ பார்த்துக்கலாம் தான் நான் இருந்தேன். ஆனால் திடீர்னு பார்த்தா அவர் வந்தார். அதனால நான் வரேனே தவிர ரஜினியை கவுத்து விட்டுட்டு, ரஜினியை காலை வாரி விட்டுட்டு, ரஜினியை காரி துப்பிட்டு அப்படியே வந்தேன் நான். அவர் இல்லைன்ட்டாரு, நானும் இல்லைன்ட்டு கம்னு இருந்தேன். மூணு வருஷம் கம்னு இருந்தேன், நான் எதையுமே பண்ணலையே. இப்போ விஜய் சார் வந்திருக்காரு, நான் பேசுகிறேன். எனக்கு என்னென்னா மாற்றம் வர வேண்டும். எனக்கு டிஎம்கே மேலே ஏடிஎம்கே மேலே எந்த வருத்தமும் கிடையாது சார். மாற்றம் வரணுன்றதானே சார் கான்செப்ட்டு. இதுவே வரணுன்றது அளவுக்கு நீங்கள் என்ன இங்கே பண்ணிட்டீங்க? அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? திருப்பி திருப்பி நீங்கள் குடும்ப அரசியல் வருது, திருப்பி திருப்பி நீங்கள் அவங்களே கொண்டு வராங்க. அதுதான் நமக்கு வேணான்றது. ஒரு புதுசு வரட்டும். ஒரு ரெண்டு ஆப்ஷன் கொடுங்க சார். ஒன்று விஜய் சார் கொடுங்க சார், ஒரு வாட்டி கொடுங்க சார், அவர் என்ன பண்ணுறாரு பாருங்க சார். ஒரு வாட்டி பிஜேபி அண்ணாமலையும் கொடுங்க, ஏன்னா படித்த ஐபிஎஸ் அவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்க. ரெண்டு பேருக்கு கொடுங்க. ரெண்டு பேரும் சொதப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை சொதப்ப மாட்டாங்க, விஜய் சார் சொதப்பவே மாட்டார். ஒருவேளை கூட இருந்தவன் கவுத்துட்டான்னு வச்சுங்க, நீங்கள் டிஎம்கேவை போட்டு, ஏன்னா இதோட அது பெட்டர்ப்பா, அப்போ நீங்கள் ஆப்ஷன் எடுங்க. ஆனால் எப் எவனுமே வரக்கூடாது, நாங்கள் தான் இருப்போம் அப்படின்னா தொடர்ந்து இட்லியை சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு என்ன சாபமா? இல்லை நாங்கள் என்ன இட்லி தான் திங்கணுமா? டிஎம்கே என்ற இட்லி தான் எங்கள் தட்டில் விழணுமா என்ன? எங்களுக்கு வேற ஒருத்தர் வரட்டுமே, எங்களுக்கு இதயத்துக்கு பிடித்தவர் வரட்டும், ஏன் இட்லியே போட்டுட்டு இருக்கீங்கன்றதான் நம்மளுடைய பார்வை சார்.